ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
சார், காலதாமதமான நிகழ்ச்சி இன்னைக்கு, நேயர்களுக்கும் மன்னிப்புகளோடு. முதல் செய்தியாக சார், நேற்றைய தினம் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய ஒரு பேட்டி ஒன்று வயர்ல வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த முறையும் பாஜக கிட்டத்தட்ட 300 இடங்களுக்கு மேல வெற்றி பெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் வந்து மோடி வந்து தொடர்ச்சியா சிறுபான்மையினர் குறித்தும் இடஒதுக்கீடு குறித்தும் பேசுவது அப்படிங்கிறது வந்து அவருடைய பயம் அல்ல, அவருடைய கான்பிடன்ட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய அனுமானத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது அவருடைய அனுமானம் நீங்க கரெக்டாக சொல்லிட்டீங்க. அவருடைய அனுமானம் வந்து ஹிமாச்சல் பிரதேசில் வந்து நடக்கலை, அவருடைய அனுமானம் தெலுங்கானாவில் நடக்கலை. அதனால இங்கேயும் வந்து நம்ம வந்து we will keep our fingers crossed. அது எப்படி வருதுன்னு பார்ப்போம், 4ஆம் தேதி பார்ப்போம். ஆனால் அதனுடைய அடிப்படையில், இவருடைய அடிப்படையில் தான் தேர்தல் ரிசல்ட் வரும், நான் கண்டிப்பாக வரும்னு சொல்லி நான்
அவர் வந்து ஒரு தேர்தல் வியூக கணிப்பாளராக இருக்கிறாரு. அதை ஒரு பெரும் தொழிலாகவும் வச்சிருக்கிறாரு. இந்தியாவில உருவான புதிய தொழில அவருடைய தொழில் முக்கியமான ஒண்ணு. அப்ப அவருடைய கணிப்பை வெறும் ரொம்ப சாதாரணமா புறம் தள்ளிட முடியுமா சார்?
சாதாரண புறந்தள்ள முடியாது. அவர்கிட்ட கேட்க, ஹிமாச்சல் பிரதேசில் வந்து நடக்கலையே, அவருடைய கணிப்பு வந்து இதுல தெலுங்கானாவில் நடக்கலையே, அப்புறம் இந்த கணிப்பு மட்டும் நான் வந்து அக்யூரேட்டா இருக்கும்னு இருக்கு. அதனால தான் சொன்னேன், let us wait and see.
Okay okay sir. அடுத்த செய்தியாக இடஒதுக்கீடு தொடர்பான விமர்சனம் என்பது, அதாவது பிரதமர் மோடி அவர்கள் நேற்று தினம் பேசும்போது இந்தியா கூட்டணி தீவிர மதவாதத்துல இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய விமர்சனங்களை பார்க்கும்போது மோடியின் மீது யாரெல்லாம் விமர்சனம் வைத்தார்களோ அதே விமர்சனங்களை இந்தியா கூட்டணி மீது திரும்பவும் இவர் வைக்கிறார். அவர் இடஒதுக்கீடை நான் இருக்கும் வரை அழிக்க விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதே சமயம் சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாகவோ இடஒதுக்கீடு உச்சவரம்பை அதிகரிப்பது தொடர்பாகவோ பேசுவதில்லை. அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? கிட்டத்தட்ட நாளை 6ஆம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கு.
திரு மோடி அவர்கள் ஜன்னல் வழியாக பார்த்தால் மற்றவர்களை பார்க்க முடியும், கண்ணாடியில் பார்த்தால் தன்னைத்தானே தான் பார்த்து கொள்ள முடியும். அவர் கண்ணாடியில் பார்த்து கொண்டு பேசுகின்றார் என்று நினைக்கிறேன்.
இன்னொன்னு, அவர் மதவாதம் தொடர்பாக இந்தியா கூட்டணி மீது வச்ச விமர்சனம், மதவாதத்தை வந்து தீவிரமாக இந்தியா கூட்டணி வைத்திருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாரு. எது மதவாதம் அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சார் எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
செக்யூலரிசம் அப்படிங்கிறது வந்து எல்லா மதங்களையும் வந்து மரியாதையோடு நடத்துறது. மதவாதம்ங்கிறது ஒரு மதத்தை மட்டும் உயர்த்தி பிடிக்கிறது. இதுல யாரு ஒரு மதத்தை உயர்த்தி பிடிக்கிறாங்க, யார் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்தியாவில் வந்து சம உரிமை உண்டுன்னு சொல்றாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
இன்னொன்னு ராகுல் காந்தியினுடைய பதிலடி, அவர் நேற்று பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, கடவுளால் அனுப்பப்பட்டவர் வெறும் 22 பேருக்கு மட்டும் வேலை செய்யறாருன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதானி அம்பானி மீதான அவரது விமர்சனம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்குது. இந்த 22 பேர் அப்படின்னு அவர் குறிப்பிட விரும்புவது அப்படிங்கிறது முன்னணியில் இருக்கக்கூடிய அந்த பெரும் பணம் படைத்தவர்கள் அவர்களை தான் குறிப்பிட்டு சொல்றாரு. மக்களுக்கு நெருக்கமாக இல்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார். அவரும் நிறைய மேடைகள்ல இதை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு. அவருடைய இந்த விமர்சனம் என்பது இந்த 6ஆம் கட்ட தேர்தலிலும் அவருக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இந்த விமர்சனம் மட்டும் கை கொடுக்காது. அடுத்து வந்து அவர்களுடைய நான் பெர்ஃபார்மன்ஸை பற்றி பேச, அவர்கள் செய்ய தவறிய வேலை பற்றி திரும்ப திரும்ப சொல்லணும்.
ம்.
அதுவும் சேர்ந்துதான் கை கொடுக்கும்.
ம்.
ஏன்னா 10 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு நாங்கள் இதை செஞ்சோம்னு சொல்லி சொல்றதுக்கு உருப்படியா எதுவும் இல்லை. டிஜிட்டைசேஷன் இது மாதிரி சில விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஜனங்களுக்கு வந்து பலன் தர்ற மாதிரி, அதாவது ரெண்டு நடக்கணும் ஒரு நாட்டில். பொருளாதாரம் உயரணும், சமூக சூழ்நிலையும் வந்து எல்லாருக்கும் சமமான வாய்ப்புகள் கொடுக்கறதா அமையணும். இந்த ரெண்டுல வந்து முதல் இதை இவங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணாங்க, ரெண்டாவது இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை.
ம். ம். ம்.
அதனால அதை பத்தியும் சேர்த்து சொல்லணும்.
அதான் இப்போ அரசமைப்பு தொடர்பாகவும் சொல்லியிருக்காரு. அரசமைப்பை பாதுகாப்பதுதான் எங்களுடைய நோக்கம்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர் வந்து அரசமைப்பையும் தேசிய கொடியையும் கூட RSSும் பாஜகவும் முதல்ல ஏத்துக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பின்னணி என்னன்னு கொஞ்சம் விவரிக்க முடியுமா சார்?
இல்ல, RSS வந்து அவங்களுக்கு வந்து இந்த இது அரசியல் சட்டம் பிடிக்கல ஆரம்பத்திலிருந்தே. அவங்க வந்து தேசிய கொடியை ஏற்றி ஃபங்க்ஷனை வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனையும் நடத்தினதே கிடையாது ரொம்ப நாளா.
ம்.
அதுக்கப்புறம் நடத்தினாங்க.
ம்.
அவங்களுடைய அடிப்படை சித்தாந்தத்துக்கு இந்த அரசியல் சட்டம் விரோதமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அவங்க நினைக்கிறது கரெக்டு தான். ஏன்னா அரசியல் சட்டம் வந்து ஆல் ஆர் ஈக்குவல்னு சொல்லுது. நான் திரும்ப திரும்ப வந்து இந்த விவாதங்களுக்கெல்லாம் வர்ற பிஜேபி சேர்ந்தவங்களையோ அவங்களுடைய ஆதரவாளர்களையோ ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன்.
ம்.
சனாதனம் வந்து வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்குது, அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா பகவான் கிருஷ்ணனே வந்து பகவத்கீதையில வந்து சொன்னதா எழுதியிருக்கு, யார் எந்த தொழிலில் மேன்மை அடைந்தவர்கள் கெட்டிக்காரர்கள் என்று கண்டேனோ அப்படிப்பட்ட தொழிலை செய்பவர்களாக அவர்களை படைக்கிறேன்.
ம். ம்.
அப்ப படைப்பிலேயே வந்து ஒருத்தர் வந்து ஒரு தொழில் செய்யறோம், இன்னொருத்தர் இன்னொரு தொழில் செய்யறோம்னு சொல்லி ஆயிருது. இதை வந்து அவங்க வந்து சனாதன தர்மம் வந்து இதை ஆதரிக்குது.
ம். ம்.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சனாதன தர்மம் வந்து வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்கிறதா இல்லையா? எஸ் ஆர் நோ சொல்லுங்க.
ம்.
நீங்க வந்து சனாதனத்தை ஆதரிக்கிறீர்களா இல்லையா? எஸ் ஆர் நோ சொல்லி. நீங்க எல்லா இடத்துலயும் சனாதனம் சனாதனம்னு பேசுறீங்க. சனாதனத்தை நீங்க ஆதரிச்சா, சனாதன வர்ணாசிர தர்மத்தை ஆதரிச்சா அப்ப நீங்களும் வர்ணாசிர தர்மத்தை தானே ஆதரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு இவங்க கிட்ட வந்து பதில் கிடையாது.
ம்.
அதனால வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் it is not a perfect constitution.
ம்.
ஏன்னா பல பேரோட இந்த அளவுக்காவது இந்த கான்ஸ்டியூஷனை கொண்டு வர்றதுக்கு அம்பேத்கர், நேரு போன்றவர்கள் பல பேரோட வந்து சண்டை போட வேண்டியிருந்தது. அது அம்பேத்கருடைய அளப்பரிய ஆற்றலும் நேருடைய ஜனநாயகத்தின் மேல் இருந்த அசைக்க ஒண்ணாத நம்பிக்கையும் காரணமாகத்தான் இந்த கான்ஸ்டியூஷன் இந்த அளவுக்கு அது வந்தது.
ம்.
இந்த அளவுக்கு வந்ததே அவங்களுக்கு பிடிக்காம இருந்ததுங்கிறதா நிஜம்.
அவங்க ஆர்டிகல் 370 அவங்க என்னைக்குமே ஏற்றுக்கிட்டது இல்லைங்கிற மாதிரி அரசியல் சட்டத்துடைய அடிப்படை அம்சங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருந்தது. ஏன் 400 சீட்டு வாங்கணும்னு எதுக்கு வாங்கணும்னு கேட்கிறோம்னா, அப்படின்னா தான் நாங்கள் அரசியல் சட்டத்தை மாற்ற முடியும்னு பிஜேபி சேர்ந்து ஒருத்தர் பேசினார். அதுக்கு பிஜேபி தரப்புல இருந்து இது வரைக்கும் யாரும் வந்து மறுகருத்து சொல்லலை, அவர் சொன்னது தப்புன்னு சொல்லி சொல்லலை, அவரை பார்ட்டியை விட்டு சஸ்பெண்ட் பண்ணலை.
ம்.
அதனாலதான் ராகுல் காந்தி திரும்ப திரும்ப இதை சொல்றாரு.
ஆனா இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அரசமைப்பு சட்டம் தொடர்பான விமர்சனங்களை வைக்காதன்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது பெண்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறாரு. பெண்களை இரண்டாம் தர குடிமக்களாக இந்த பாஜக அரசு நடத்துது, அதுதான் அதனுடைய திட்டம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. 5ஆம் கட்ட வாக்குப்பதிவோடு ஒப்பிடும்போது பெண்கள் அதிக அளவு வாக்குப்பதிவுகள் என்பது செஞ்சிருக்கிறாங்க. தேர்தல் களத்திலும் அதே மாதிரி வாக்குப்பதிவு இடங்களிலும் பெண்களுடைய பங்களிப்பு என்பது முக்கியமானதாக இருக்கு. பாஜக பெண்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறதா? ஏன்னா பெண் சக்தியின் தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவில் வந்து யாராவது பெண்கள் கலந்துக்கிட்டாங்களா? ஏன் கலந்துக்கல?
ம்.
இந்த விடையே உங்களுடைய கேள்விக்கு வந்து பதிலாக போயிருது.
ம்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிகச்சிறந்த பிஜேபி ஆதரவாளர், யாருக்குமே சந்தேகம் கிடையாது. அவங்க ஏன் போகல?
ம். ம்.
அவங்க ஒரு தனி மனிதர், அவங்களுக்கு வேற வேலை இருந்திருக்குன்னு சொல்லி வச்சுக்கலாம். ஏன் ஒரு பெண் கூட போகல? ஏன் அழைக்கப்படவில்லை அப்படின்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. போகலன்னா அதுதான்.
இன்னொரு பக்கம் எல்லா பக்கமும் கணிப்புகள் என்பது வந்துகிட்டே இருக்கு. நாம் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது கூட அமித்ஷாவினுடைய பிரசாந்த் கிஷோருடைய கணிப்புல ஆரம்பிச்சோம். அமித்ஷாவும் ஒண்ணு சொல்லியிருக்கிறார், நாங்க 5ஆம் கட்ட தேர்தல் வரைக்கும் 310 இடங்களை ஜெயிச்சிட்டோம், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 40 இடங்கள் கூட வராதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த கணிப்புகளை எல்லாம் தாண்டி அமித்ஷாவினுடைய இந்த கான்பிடென்ட்டா எப்படி பாக்குறது? ஓவர் கான்பிடென்ட்னு பாக்குறதா, இல்ல அவருடைய ரியாலிட்டி அவர் சொல்றாருன்னு எடுத்துக்கிறதா?
இல்ல, கருத்து கணிப்புங்கிற பேர்ல அவங்க கருத்து திணிப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இதையே மக்கள் நம்பிடுவாங்கன்னு சொல்லி எல்லாருமே. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து 300க்கு மேல வாங்குவேன்னு சொன்னா கான்ஸ்டியூன்சி வைஸ் சொன்னாரா? சொல்லல. இந்தியா கூட்டணி 300க்கு மேல வாங்கணும் அவரும் சொன்னாரு.
ம்.
மம்தா பானர்ஜி சொன்னாங்க. இவங்க வந்து நாங்க 330 வாங்குவோம், 350 வாங்குவோம், 400 வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இது எல்லாமே வந்து தேர்தலில் ஒவ்வொரு கட்சியும் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்றதுதான். இது அதுக்கு மேல சீரியஸா இதை எடுத்துக்க வேண்டியது.
ம். இன்னொன்னு சார், இப்போ போன முறைலாம் அயோத்தி ராமர் கோயில் தொடர்பா நிறைய பேசினாங்க. இப்போ காஷ்மீர் தொடர்பான வாதங்கள் முன்னணிக்கு வந்திருக்கேன் சார். எல்லா மேடைகளிலும் காஷ்மீரை ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம்னு சொல்றாங்க. பாகிஸ்தானுக்கு காங்கிரஸ் பயப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த பிரச்சாரங்கள் என்பது அவர்களுக்கு கை கொடுக்குமா? இல்ல எதன் அடிப்படையில் அஜெண்டா இல்லாம தேச பாதுகாப்பு தேச நலன்னு பேசிட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்களா?
இப்ப காஷ்மீர் பிடிச்சு தன் கையில வச்சிருக்கிற பாகிஸ்தான் பிடிச்சு தன் கையில வச்சிருக்கிற பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்டுருவேன்னு சொல்ற இவங்க ஏற்கனவே நம்ம கையில இருந்த 3000 ஸ்கொயர் கிலோமீட்டர் சைனாவுக்கு பறிபோக விட்டாங்கன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. அதுக்கு இவங்க முதல்ல பதில் சொல்லட்டும். இருக்கிற இருப்பையே தக்க வச்சுக்கிட முடியாதவங்க தான். தமிழ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தை கீறி வைகுண்டத்துக்கு போறேன்னு சொன்னான். அது மாதிரி தான் இருக்கு.
இன்னொன்னு கெஜ்ரிவால் அவர்களுடைய பேச்சு சார். சமீபங்கள்ல அவர்கள் சார்பிலா எம்பி எலெக்ஷனுக்கு முன்ன சுவாதி மலிவால் அவர்கள் தாக்கப்பட்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையில இன்னைக்கு பெரிய அது சர்ச்சையாக மாறி இருக்கு. அதுல கெஜ்ரிவால் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. என்ன அப்படின்னா, மோடி அவர்களே எனக்கும் உங்களுக்கும் தானே மோதல், ஏன் என் பெற்றோர்களை குறி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்த விவகாரத்துல அவர்கள் பெற்றோர் விசாரணை செய்யப்படலாம் அப்படிங்கிற தகவல் வெளியான நிலையில இப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னும் கூர்மைப்படுத்துகிறாரா, பர்சனலான சென்டிமெண்ட்டை கூர்மைப்படுத்தி பிரச்சாரம் செய்யறாரா கெஜ்ரிவால் அப்படிங்கிற கேள்வியும் வருது. இன்னொன்னு, கெஜ்ரிவாலை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறதா பாஜக அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கெஜ்ரிவாலை ஃப்ரம் டே ஒன் அவங்க நெருக்கடிக்கு உள்ளாக்குறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அங்க என்ன விவகாரம் நடந்ததுங்கிறத பத்தி இவர் சொல்லிட்டாரு, போலீஸ் வந்து தீவிரமா விசாரிக்கணும்னு விசாரிக்கட்டும் அப்படின்னு அவரே சொல்லிட்டார்.
ம்.
ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு இது இருக்கு, ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ம்.
யார் இவங்களை தாக்குனாங்கன்னு அவங்க சொல்றாங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இந்த ரெண்டுலையும் எது உண்மைன்னு சொல்லி கண்டுபிடிக்க வேண்டியது போலீஸுடைய கடமை. அதை அவங்க கண்டுபிடிக்கட்டும்.
ம்.
நான் நிஜமாக கேட்கிறேன், அவங்க அப்பாவுக்கு வந்து சரியா காது கூட கேட்காது. அவரை விசாரிச்சு என்ன நீங்க கண்டுபிடிக்க போறீங்க? இது ஒரு ஹெராஸ்மெண்ட் தான், வேற எதுவுமே கிடையாது. அந்த ஹெராஸ்மெண்ட்டுக்காக தான் இதை பண்றாங்க. ஆனா இந்த இதுல வந்து டேன் கார்னிஜிவல்னு நினைக்கிறேன், அவர் பேர் கார்னிஜின்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் தான் எழுதியிருந்தார் ஒரு புத்தகத்துல, every challenge can be made into an opportunity அப்படின்னு. எந்த ஒரு சவாலும் வெற்றிப்படியாக மாற்றிவிட முடியும் அப்படின்னு. அது மாதிரி இப்போ கெஜ்ரிவால் வந்து இவங்க அப்பா அம்மாவை கூப்பிடணும்னா அதை வந்து தனக்கு வெற்றிகரமாக வந்து கொண்டு வந்துட்டார்.
எஸ்.
சிம்பத்தி ஃபேக்டர் வந்து கிரியேட் பண்ணிட்டார். இவங்க பண்றது எல்லாமே இந்த மாதிரி பண்ற செயல்கள் இவங்களுக்கு விரோதமாக தான்.
ம். இன்னொன்னு, நாளை வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கு. இதற்கு மத்தியில மேனகா காந்தி தொகுதி தொடர்பான ஒரு செய்தி சார். சுல்தான்பூர்ல அவங்க போட்டியிடுறாங்க. ஏற்கனவே அவருடைய பையன் வருண்காந்தி அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு தரப்படாம இருந்தது. இந்த நிலையில மேனகா காந்திக்கு ஆதரவாக எந்த பெரும் தலைவர்களும் பாஜக தரப்புல இருந்து பிரச்சாரம் என்பது செய்யல. யோகி ஆதித்யநாத் மட்டும் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி எதிர்த்தரப்புல ராகுல் காந்தி ஆகட்டும், பிரியங்கா காந்தி ஆகட்டும், யாரும் அவரை எதிர்த்தும் பிரச்சாரம் செய்யல. இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க சார்? இது பின்னணியில என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
குடும்பத்தை சேர்ந்தவங்க இது மாதிரி ஒரு வேற வேறு திசையில் இருக்கும்போது அவங்க அந்தந்த திசையில வந்து போகாமல் இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஒரு பண்பாடு. அந்த பண்பாடு வந்து ராகுலும் பிரியங்காவும் கடைபிடிக்கிறாங்க. சித்தி எதிர்த்து நம்ம போய் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடைபிடிக்கிறாங்க. பிஜேபி தலைவர்கள் அவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு ஏன் அங்கே போய் பிரச்சாரம் பண்ண போக மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அது எதனாலன்னு சொல்லி தெரியல.
யோகி மட்டும்தான் போயிருக்காரு அப்படின்னா மற்றவங்களாம் அந்த அம்மா வந்து டிச் பண்ணிட்டாங்களா அப்படிதான் அர்த்தமாகுது. ஏன்னா ஒரு நாளைக்கு 3 மீட்டிங் 4 மீட்டிங்லாம் பேசுகிற பிரதமர் வந்து சுல்தான்பூருக்கு நிச்சயமா போக முடியும். ஏன் போகலன்னு தெரியும்.
ம். அதான் அவர் ஓரம் கட்ட முயற்சி பண்றாங்களோ அப்படின்னு தோணுது சார் இதுல இருந்து பார்க்கும்போது. உங்களுக்கு எதுவும் அப்படி எதுவும்?
இந்த ஓரம் கட்டுறதுன்னு அவங்க என்னங்க இந்திய இதுல பிரதமர் போட்டிக்கு பதவி போட்டி போடுறவங்களா? அந்த அளவுக்கு அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கா? ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற செல்வாக்குன்னா பிஜேபி தொண்டர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாதான். அவங்களுக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு அப்படி ஒரு செல்வாக்கு வரும்னா ஆடும் மாடும் தான் வந்து அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அனிமல் வெல்ஃபேர் பத்தி அவங்க ரொம்ப பேசியிருக்காங்க.
ம்.
அதனால அப்படிப்பட்ட அச்சமெல்லாம் இவங்களுக்கு இல்லை.
ஓகே.
ஒருவேளை இந்த நேரு காந்தி ஃபேமிலி மேலே அவங்களுக்கு வந்து அவ்வளவு விருப்பம் இல்லாமல் இருக்குங்கிறதுனால இவங்ககிட்டையும் வந்து அவ்வளவு விருப்பம் இல்லாமல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. தமிழ்நாட்டு பக்கம் நீண்ட நாட்கள் செய்திகள்ல இடம்பெறாம இருந்த ஆளுநர் RN Ravi அவர்கள், அவர் வந்து நேற்றைய தினம் ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு வாழ்த்து செய்தியாக திருவள்ளுவர் தினத்திற்கான ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. அதுல வந்து திருவள்ளுவரை காவி உடையில் அவர் மீண்டும் அந்த செய்தியில் இடம்பெற்ற மாதிரி புகைப்படத்தை பயன்படுத்தியிருக்காங்க. மீண்டும் மீண்டும் மாறலான விஷயங்கள்ல அத்துமீறுகிறாரா ஆளுநர் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
செய்தித்தாள்களில் இடம்பெறுவது எப்படி என்று நம்முடைய ஆளுநருக்கு நன்றாக தெரியும். அவ்வளவுதான். இது போட்டார்ல, இதை பத்தி நீங்களும் நான் பேசுறோம்ல, செய்தித்தாளில் பேசுவாங்க, 10 பேர் அபிப்பிராயம் கொடுப்பாங்கல்ல. So he will be alive in the newspapers. இதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.